ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்துட்ருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் முழுமையாக காமிக்கலை. சுண்டைக்காய் வந்து பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ அந்த மேலே வெந்த சுண்டைக்காயை மட்டும் எடுத்து சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாம் கீழே பருப்பு இருக்குது. இந்த பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு அந்த பருப்பையும் சேர்த்து கடைஞ்சிட்டு வடகம் போட்டு தாளித்து பவுலில் சேர்த்துட்டு இப்போ சுண்டைக்காய் பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. அடுத்து வாழைப்பூ பக்கோடா செய்கிறதுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிருக்கேன். வாழைப்பூவையும் ஒரு சுற்று சுற்றி போட்டுட்டு ஆனியன் கட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு, 4 ஸ்பூன் கடலை மாவு, 3 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, உப்பு சேர்த்து பிசைஞ்சு கொஞ்சம் சீரகம் போட்டேன். கொஞ்சம் சூடான எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுட்டு எண்ணெய் காஞ்சது உதிரி உதிரியாக உதிர்த்து விட்டால் நம்மளோட வாழைப்பூ பக்கோடா சூப்பராக மொறு மொறுன்னு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரசம் ஆல்ரெடி நான் வச்சுட்டேன், அந்த வீடியோ நான் காட்டல. இப்போ நம்மளோட லஞ்ச் ரெசிபி பாருங்கள். ஒயிட் ரைஸ், சுண்டைக்காய் பருப்பு கடையல், ரசம், வாழைப்பூ பக்கோடா. இந்த ரெசிபியெல்லாம் இந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ சுண்டைக்காய் கடையில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நாளைக்கு சந்தி.